வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய சேட்டைகள் புதுசாக மைக்கெலாம் வாங்கியிருக்கோம்.
குமரியில் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி 10 லட்சம் மோசடி, கணவன் மனைவி கைது.
இன்னும் இந்த பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துற கும்பல், ஏமாறுற கும்பல் இன்னும் இருக்க தான் செய்யுதுன்னு.
ஏமாறுற கும்பல் இருக்கும் வரைக்கும் ஏமாத்திரம் இருக்க தான் செய்வான்.
இன்னும் ஒரு சுய அந்த ஒரு நாட்டு நடப்பு தெரியாமல்
என்ன செய்யறதுக்கு, எப்படியாவது நம்ம பிள்ளைய வெளிநாட்டு அனுப்பிடணும், நம்ம குடும்பம் நல்லா வந்துடாதா அப்படின்னு கையில வச்சிருந்தா கொடுக்குறாங்க. எங்கேயோ கடனை வாங்கி தான் கொடுக்குறாங்க. என்ன செய்யறது?
அந்தளவுக்கு பழம் மாதிரி பேசுவாங்க போலண்ணே.
இருந்தாலும் ஏமாத்துறது வேற யாரும் இல்லை, ஒரே ஆள்னா பரவாயில்ல, மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் சேர்ந்து அப்படிங்கும்போது ஒரு குடும்பத்துல நல்லா பேசி எடுத்து இருக்காங்கன்னா அவங்க நல்லவங்கன்னு நினைப்பாங்க.
கண்டிப்பாக. மும்பையிலிருந்து சென்னை வந்த விமானத்தில் நடுவானில் எந்திர கோளாறு, அவசரமாக தரையிறக்கப்பட்டதால் 154 பேர் உயிர் தப்பினர்.
எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், வாழ்நாள் magesh ஒருக்க ஃப்ளைட்டில் கூட்டிட்டு போகணும்.
ம். நீங்கள் இருக்க ஃப்ளைட் ஏறிட்டீங்களா?
நான் ஏறிட்டேன்.
நானும் ஃப்ளைட்டு, நான் ஃப்ளைட்டு.
எப்போ நல்ல வேளை அப்போ எதுவும் வெடிக்கலை. அப்பவே எனக்கு ஒரு ஆட்டம் தான், கற்கு முறுக்குன்னு ஒரு சத்தம், பயந்து பயந்து தான் வந்தேன்.
ம். ஒரு கோடி கிடச்சிருக்கேன், மிஸ் பண்ணிட்டே.
ஐயோ கடவுளே, நான் வேற வீட்டில் இருந்து சண்டை போட்டேன்.
ம் ம் ம்.
வீட்டில் நினைச்சிருப்பா.
கருவறையில் இருந்தபடி, சாரி, கழிவறையில் இருந்தபடி, சாரி சாரி,
கருவறை பிறந்த பிறக்க முன்னாடி தான் கருவறையில் இருப்பான்.
சரி சரி ஓகே. கழிவறையில் இருந்தபடி ஆன்லைனில் ஆஜரானவரால் பரபரப்பு. ஒரு கக்கூசில் இருக்கும்போது இன்னும் உங்களுக்கு நீங்கள் போன் அடிச்சாரு என்ன செய்ய முடியாது.
அப்படிலாம் கிடையாது. அங்கே ஜட்ஜு கூப்பிடுறாரு, இவருக்கு வயிற்று கலக்கிட்டு.
அந்த ஜோ அப்படி ஆமாண்ணே.
அங்கே
நாகர்கோவில் பஸ் நிலையத்தில் இலவச கழிவறைகள் உடைப்பு, மதுபான பிரியர்கள் அட்டகாசம். மதுபான பிரியர்கள்னு மரியாதையாக போட்டிருக்காங்க குடிகார நாயலுக்கு.
என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டா?
வேற சும்மா போட்டு கக்கூஸ் எதுக்கு போய் உடைக்கணும்?
அந்த கக்கூசுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்ல.
இல்லை அதுக்கு டோர் உடைச்சி டோரை உடைச்சிருக்காங்களா?
இல்லை அப்போ டோர் போட்டிருக்காங்கல்ல, அந்த அந்த பாத்ரூமுக்குன்னு இப்போ பைசா போட்டு பிரிச்சிங்கன்னா அந்த அது பிரிக்கிறதுக்கு ஒரு ஆளை உட்கார வைக்கிறீங்கல்ல.
ம்
அதே மாதிரி இலவசம்னாலும் ஒரு ஆளை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஆள் இருக்க தான் செய்யும்.
ம்.
அவங்க கண்காணிக்கணும்.
அப்பவும் குடிகாரன் உடைச்சி குடிச்சிட்டு உடைக்கலாம்.
உடைக்கலாம் இல்லை, அதாவது அது தவறு, முற்றும் தவறானது அவன் பண்றது, அயோக்கியத்தனம்.
ஆ ஆ ம் ம்
விமானத்தில் திடீரென வீசிய துர்நாற்றம், அவசரமாக தரை இறங்கிய சீன விமானம். எவனாவது டர்பர் விட்டுருப்பான், அதுக்கு போயா இறக்குவீங்க பிளேட்டை.
ம். டர்ரு விட்டுருவான் இல்லையா?
கருங்கல் அருகே பரபரப்பு, சூதாட்டத்தில் ஈடுபட்ட 3 பேர் கைது. இது என்னையா பரபரப்பு வேண்டி கிடக்கு? அதான் ஆன்லைன்ல எல்லாம் ரம்மி மீன் எல்லாம் விளையாடி பணத்தை இழந்து போலீஸ்காரன்ல இருந்து மிலிட்ரிக்காரன்ல இருந்து எல்லாரும் சாரம், டாக்டர்ல இருந்து நிறைய பேர் சாரம், தற்கொலை செய்துக்கிறான்.
எதுக்கு நீங்க போய் இது ரம்மி விளாட போற? சில்லு எடுத்து விளாடுங்க. அது வந்து அதான்,
ஆமா, அது பிடிக்க மாட்டாங்க. சும்மா நீங்க பாட்டுக்கு எங்கேயாவது முட்டை சந்தில உட்காந்து ஒளிச்சு உட்காந்து விளையாடுனா தேடி வந்து பிடிப்பாங்க.
அதாவது இதில் ஜெயிக்கிறவன் இன்னொரு சக நண்பன், நீங்கள் என்னைக்கு சொன்ன மாதிரி தான். அதில் கார்பரேட் கம்பெனிக்காரன். அதாவது ஏழை பணத்தை கார்பரேட் உருவலாம், ஏழைக்கு பணத்தை இன்னொரு ஏழை உருவிடக்கூடாது.
யாருன்னே தெரியாது,
அதுக்காக நான் இதுக்கு தப்பு, இது நான் ரைட்டுன்னு சொல்ல வரல, ரெண்டுமே தப்பு, அதையும் பேன் பண்ணுங்க.
ரைட்டுன்னு சொல்ல வரல.
அதாவது சின்னதை பிடிக்கிறீங்க, பெருசாக விட்டுறீங்க, அதுதான்.
ம்
களியக்காவிளை அருகே கனிம வளம் கடத்த முயன்ற 2 பேர் கைது, 3 லாரிகள் பறிமுதல். அது எப்படி 2 பேர் கைது, 2 பேர் 3 லாரி எப்படி ஓட்டிட முடியும்?
பயந்து ஒருத்தன் இறங்கி ஓடி இருப்பான் பயந்து.
ஓஹோ.
அது இதில் அவனுக்கு லாரி டிரைவருக்கு எந்த லாஸும் கிடையாது. இது ஏதாவது அரசியல் கட்சி பின்ன எவனா பின்ன லாரி எல்லாமே அப்படி தானே ஓடுது.
ம் ம்
ஆனால் இவன் பிடிச்ச லாரி எப்படிப்பட்ட லாரியாக தெரியுமா இருக்கும்? அரசியல்வாதிக்கு லாரியாக இருக்காது. இவன் அந்த ஒத்த லாரி இல்லை ரெண்டு லாரி வச்சிருப்பாங்களா ஒரு அவனுக்கு லாரி தான் பிடிச்சி வச்சிருப்பாங்க.
பாவப்பட்டவன். ஆமாம், வேகமாக போகணுன்னு தான் வந்தே பாரத்தில் நிறைய ரூபா கொடுத்து ஏறுறோம். ஆனால் அது 2 மணி நேரம் தாமதமாக.
ம்
ம். சென்னை நாகர்கோவில் இடையே அடுத்தடுத்து கைதான முன்னணி தமிழ் நடிகர்கள், போதையில் தள்ளாடும் திரையுலகம். நேற்று இந்த விஷயத்தை தான் சீமான் அவர்கள் அழகாக சொன்னாங்க. இப்போ போதைப் பொருளை உபயோகப்படுத்துறவங்கள கைது பண்ணுறீங்க, அது பெரிய விஷயம் இல்லை.
ம்
இப்போ நீங்கள் விற்கிறதுனால தானே உபயோகப்படுத்துகிறான், உபயோகப்படுத்துறவனை பிடிச்சி என்ன பிரயோஜனம்?
ம் கண்டிப்பாக.
இது வரிசையாக உபயோகப்படுத்துறவங்களெல்லாம் மாட்டுவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, சரி விற்றவங்க வரிசையாக மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி கிளைகளை வெட்டாதீங்க, ஆணி வேற பிடிச்சி இது பண்ணுங்க, அழிங்க.
ம் அப்போ நம்ம வீடியோ 2 நாளைக்கு முன்னாடி போட்டு நம்ம போட்ட வீடியோ பார்த்துருப்பார்.
ஓ, நம்ம அதை தான் சொன்னோம்.
ஆமாம்,
ரைட், நம்ம சொன்ன அதே கருத்து தான் சீமான் சொல்லியிருக்காரு.
நம்ம கணேசுக்கு சொன்னோம், அவர் வந்து ஆமாம்.
எதுவுமே போதைப் பொருளுக்கு மொத்தத்துக்கும் சொன்னோம் நம்ம.
ம்
அப்போ சீமான் தலைவர் அப்போ நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கிறத பாப்பாரோ?
ஆமாம், டெய்லி பார்க்குறாரு போல. முந்தாண்டு எனக்கு ஃபோன் அடிச்சார்.
அடையா,
ஆமாம், சரி அங்கே நியூஸை படிங்க, அதை விட்டுட்டு இங்கே என்ன வேண்டாம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
நம்ம தான் நாளைக்கு வீடியோ.
நம்புறேன் நம்புறேன். ம்
இல்லாட்டி வர நீ நல்ல ரோல் ஒன்றும் வர மாட்டேன்.
ம் ம் ம்
சாயங்காலம் வீடியோ எடுக்கும்போது சொல்லுங்க. ஏற்கனவே நல்ல ரோல்லாம் நீயே எடுத்துடுவ, ஆவாத ரோல் தான் தருவேன்.
ஆமாம், நீ வேற ஞாயிற்றுக்கிழமை கறி குழம்பு கறி குழம்பு சாப்பிடலாம்னு சொன்னால் விட மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாக லீவ் விடலாம்ல.
நாளைக்கு போடுறதுக்கு வீடியோ இல்லைங்க, நைட்லாம் லீவ் விடணுமா? பாட்டி வைத்த ஊழியர்கள் நீக்குமா? பார்ட்டி வைத்த ஊழியர்கள் நீக்கும் ஏர் இந்தியாவில். இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
எது பார்ட்டியை பாட்டின்னு பிடிச்சதா?
இல்லைண்ணே, பார்ட்டி வச்சதை நீக்க ஊழியர்கள் நீக்குனாங்களா? அது
பத்ம விருது பெற்ற சாமியார் மீது இளம்பெண் பாலியல் புகார்.
பரவாயில்ல,
சரியா? ஒருவேளை இவருக்கு அதுக்கு தான் பத்ம பூஷன் விருது கொடுத்துருப்பாங்களோ?
ஸ்ரீ கொடுத்துருப்பாங்களோ?
ம்,
அப்போனா நமக்கு நிறைய கிடைக்குமா உங்களுக்கு?
உங்களுக்கு என்ன கேட்க உனக்குன்னு சொல்லு.
உங்களுக்குன்னு தான் சொன்னேன், நமக்குன்னு தான் சொன்னேன், உங்களுக்குன்னு சொன்னேன். பொது இடங்களில் புகைப்பிடித்தால் புகை
புகைத்தால் 13,000 அபராதம். அப்ப அதை வித்தா அது தயார் பண்ணா,
வித்தா அதெல்லாம் ஒன்றும் சாமி முடியாது. நீங்கள் பிடிக்கலாம் கூடாது, நாங்கள் குப்போம் வா எல்லாம் செய்வோம், நீங்கள் வாங்கி பிடிக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ஓஹோ,
ரொம்ப போட்டுட்டு
வித்துட்டு பிடிக்கிற மூலம் வருமானத்தை உண்டாக்கணும்.
ஆமாம், அது எல்லாரும் வாங்கிடுங்க, வாங்கி நீங்கள் பார்த்துட்டு இருங்க, காசு கொடுத்து வாங்குங்க, அதனால எங்களுக்கு வருமானம் வரும். ஆனால் அதை நீங்கள் பற்ற வச்சு யூஸ் பண்ணக்கூடாது.
அது மாதிரி சரக்கும் விற்பீங்க, ஆனால் நாங்கள் குடிக்கவும் கூடாது, குடிச்சிட்டு வண்டியும் ஓட்டக்கூடாது.
ஆமாம், ரோட்டில் போகக்கூடாது. தங்கம் விலை ஏறிச்சுன்னா அது பெருசாக போடுறாங்க. ஏதோ ஏற போது போய் வாங்கிருங்க, ஏற போது போய் வாங்கிருங்கன்னு ஒரு பின்பத்தை நம்மகிட்ட கிரியேட் பண்ணணும். தங்க ஒரு வாரத்தில் சவரனுக்கு 2400 குறைவு. அந்த பேப்பரில் போடலை, இந்த பேப்பரில் போடலை, இந்த பேப்பரில் இம்மனுக்காண்டு போட்டிருக்காங்க.
முதல்ல சொல்லியிருந்தா அவரு காலையிலேயே வீட்டில் கூட்டிட்டு போயிட்டு ஆமாம் போய் வாங்க லைன்ல நின்றுப்பாரு.
அதான் சார் ரெண்டு பேர் அதை விட்டு விட்டு மொத்தத்தில் எல்லாம் பிஸ்னஸ் இருக்குதான்.
ம் சத்தியா?
குறைஞ்சுன்னா எவனும் கண்டுக்க மாட்டான்.
ம் சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா குறைஞ்சி நீங்கள் போய் வாங்கிட்டா அவனுக்கு நஷ்டம் இல்லையா?
ம்
இன்னும் ரொம்ப குறையல. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது 74,000 ரூபா இருந்துச்சு. இப்போ 71,850 ரூபா.
ம் ம்
அப்போ 2000 சொச்ச ரூபா குறைஞ்சிருக்கு.
ம்
அதை சின்னதாக போட்டிருக்காங்க.
ம்
அன்னைக்கு 120 ரூபா கூட்டத்துக்கு தங்கம் விலை கிடுன்னு போடுறத ஞாபகம் இருக்கா?
அப்போதான் உயரப்போது போல் இருக்குன்னு வேகமாக போய் வாங்குவீங்க.
வாங்குவீங்க.
இனி ஸ்கூலில் வந்து யூரினுக்கு பெல் அடிக்கிற மாதிரி, இன்டர்வல் அடிக்கிற மாதிரி வாட்டருக்கும் ஒரு தனி பெல்லு. ஆமாம்,
இல்லை தண்ணி
வாட்டர் பெல் திட்டம் அறிமுகம். டங்குன்னு ஒரு மணி அடிப்பாங்க. அடித்த உடனே நீங்கள் ஓடி போய் தண்ணியை குடிச்சிட்டு 3 நிமிஷத்தில் திருப்பி கிளாஸுக்கு வந்துடணும்.
பரவாயில்ல, தண்ணி குடிச்சோன்னு ஒன்று வந்தா.
ஆமாம், அடுத்த பீரியடில் திருப்பி பெல் அடிப்பாங்க. அப்போ போய் ஒன்று இருந்துட்டு வந்துடலாம்.
அதிக சத்து மாத்திரைகள் சாப்பிட்ட பள்ளி மாணவர்கள் ஆஸ்பத்திரியில் அனுமதி. களக்காடு அருகே பரபரப்பு.
ம் பசங்க எல்லாம் ஒரே நாளில் தெம்பாயிடலான்னு பார்த்து சாப்பிட்டாங்களோ.
பார்த்துட்டாங்களா?
100 கோடி மோசடி, வட மாநிலத்தினர் 5 பேர் கைது.
ஐயே
ஏ அப்பா, 100 கோடியெல்லாம் எப்படி ஏமாற்ற முடியுது?
சார், நம்ம இப்போ நம்ம ஒரு 500 ரூபா ஒருத்தரையும் ஏமாற்ற முடியல.
ம் 5 ரூபா 5 ரூபா வாங்கினா 2 நாளாக கேட்டு வாங்கிக்கிறானுங்க.
கேட்டுறாங்க.
ம்
இது எனக்கு புரியல. இது எங்கேயோ நான் கேட்கறதுல கேட்ட மாதிரி இருக்க. இல்லை நமக்கு இது பாக்கி இருக்கா என்ன?
ஒன்றும் இல்லை, அதெல்லாம் கொடுத்துட்டேன்.
இல்லை கேட்டேன்.
ஆமாம், ஒரு 100 ரூபா இருக்கு, பெட்ரோல் கூட ஆனது.
எப்போ வாங்கினது? சரி, அது வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் கன்னியாகுமரி 4 வழி சாலையில் புதிய நுழைவு வாயில்.
டிப்ஸ்.
நம்ம விவேகானந்தபுரத்தில் ஒரு ஆர்ச் இருக்கு பார்த்தீங்களா?
ம்
அதே மாதிரி பைபாஸ்லேயும் ஒரு பெரிய ஆர்ச் வைக்கணும்னு நம்மளோட எம்பி விஜய் வசந்த் அவர்கள் ஆய்வு செஞ்சிருக்காரு.
ம் பெங்களூரில் ஒரு அதிர்ச்சி சம்பவம். 14 வயது சிறுமியுடன் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட தாய். அவெல்லாம் தாயா? பேய். மின்னல் தாக்கி 2 பெண்கள் பலி உத்தரப்பிரதேசத்தில்.
எந்த ஊர்ல? நேற்றுக்கு அருமனை அருகே பெண்ணை இடித்து தள்ளி மின் கம்பத்துடன் வைத்து நசுக்கிய கார். போதை வாலிபர்களால் பறிபோன உயிர். இந்த அம்மா ஆப்போசிட்ல கார் வரதை பார்த்தோன்னே அலறி அடிச்சுட்டு ஓடிச்சான். அப்பவும் இந்த கார் விடல, இடிச்சு அப்படி கம்பத்தோட சேர்த்து வச்சு நசுக்கிடுச்சு. கார் ஃபுல்லா சரக்கு வாங்கி வச்சிருக்கானுங்க.
குடி குடியை கெடுக்கும்.
ரெண்டாவது வண்டியில வாந்தி வேற எடுத்து வச்சிருந்துருக்கானுங்க. சரி, கொஞ்சம் ஓவர் ஆயிட்டுனா எதுக்கு வண்டி எடுக்கிறீங்க? ஓவரில் குடிச்சிட்டே எடுக்கக்கூடாது முதல்ல.
முதல்ல எதுக்கு குடிக்கிறீங்க? பெண்ணை கழுத்தை நெரித்து கொன்ற கணவர் கைது. கருங்கல் அருகே பயங்கரம்.
கருங்கல் அடுத்த படூர் காட்டு விளையை சேர்ந்தவர், வயது 46,
பகல் முழுவதும் வீட்டில் பிணத்துடன் இருந்தது அம்பலம்.
மர அறுவை ஆலையில் பணியாற்றி வருகிறார். ஆக மொத்தத்தில் மனைவியை கொன்னுட்டு கூடவே இருந்திருக்காரு.
நெல்லை அருகே இரவில் பயங்கரம். டாஸ்மார்க் கடை முன் வாலிபர் சராமாரி வெட்டி கொலை. போலீஸ் நிலையம் முன் உடலை வைத்து உறவினர்கள் போராட்டம்.
தாம்பத்திய உறவை அசிங்கப்படுத்தியதால் ஆத்திரம். மகன் மனைவியை வெட்டி கொன்ற வாலிபர்.
தக்கலை அருகே ஆட்டோ மோட்டார் சைக்கிள் மோதல், பெயிண்டர் பலி. மனைவி பிரிந்து சென்று வேதனையில் கொத்தனார் தீக்குளித்து தற்கொலை. மனைவி பிரிந்து சென்று அதெல்லாம் வரண்டா, ஃபீல் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்னு, அதுக்கு போய் தற்கொலை பண்ணியிருக்கான்.
கடவுளே கடவுளே.
சவ்வரிசி அல்வா செய்வது எப்படி?
அல்வா நம்ம ஏன் செய்ய போகிறோம்?
அது எப்படின்னு கேட்டால் தான் என்ன?
எப்படி செய்யணும்?
முதலேருந்து கேளுங்க. சவ்வரிசி அல்வா செய்வது எப்படி?
ஜவ்வரிசி எடுத்து அல்வா செய்யணும். கடையில் போய் முதல்ல அரை கிலோ இல்லைன்னா 1 கிலோ ஜவ்வரிசி வாங்கிட்டு வரணும்.
ஏன்ட்ட கேளுங்கன்னா எப்படி வச்சு செய்யுதுன்னு.
எப்படி ஜவ்வரிசி அல்வா எப்படி செய்வது?
அது வந்து தேவதை புக்கில் 8ஆம் பக்கம் போட்டிருக்கு, பார்த்து தெரிஞ்சுடுங்க.
ஆமாம் மக்களே கேட்டுக்கோங்க.
இது ஒரு காமெடின்னு தூக்கிட்டு வந்திருக்காரு அப்படிதானே?
தூக்கிட்டு வந்திருக்காரு. சிரிக்க வேண்டியவங்களாம் சிரிச்சுக்கோங்க,
சிரிங்க சிரிங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க.
சிரிச்சுட்டே இருங்க. ஆனா அது அவன் அழகா சொல்லுவானே, ஒரு மொக்கியா தான் சொல்லுவான்.
அவரே சிரிச்சுட்டு சிரிங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க.
சிரிங்க சிரிங்க சிரிச்சுட்டே இருங்க.
சரி போமா,
ஆமா, இன்னைக்கு ஒன்றும் நியூஸ் பெரிய அளவு படிச்ச மாதிரியே தெரியலையே.
நியூஸ் இருந்தால் தானே படிக்க முடியும். இன்றைய ராசி பலன்.
சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனவிட்டு பேசுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்கள் மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாக திறமை வெளிப்படும். புதிய முயற்சியில் வெற்றி கிட்டும்.
ம்
துளாராசி, நம்ம ராசி.
ம்
உங்களுடைய ஆலோசனைகள் எல்லோரும் ஏற்கும்படி இருக்கும். குடும்பத்தினர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திடீரென்று அறிமுகமாகும் நபரால் பயனடைவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உத்தியோகத்தால் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள்.
பாய்.
பாய்.